ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னா சிக்கன் சிந்தாமணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாய் வந்து நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து தேவைக்கேற்ப ஊற்றிக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் வரமிளகா வந்து உள்ளே இருக்கிற விதையை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் வந்து வதக்கி விட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஒரு கொத்து. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீடியோ பார்க்குறீங்க மறக்காமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் யாரும் பண்ண மாட்டீங்க, subscribe பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வதக்கி முடிச்சாச்சு. கறி வந்து ஆட் பண்ணிடலாம். கறி வந்து சிறு சிறுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கங்க. எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி தான் செய்வோம். கறி ஆட் பண்ணிவிட்டு ஒரு தொலாவி தொலாவி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தூள் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப வந்து தூள் போட்டுக்குங்க. தூள் போட்டு லைட்டாக பெரட்டி விட்டுக்குங்க. கறி வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் மூடி இருந்துச்சுன்னா மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். அந்த தண்ணியை தனியாக பிரிஞ்சு வரணும். எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள் எப்படி அதில் இருக்கிற நான் வந்து ஆயில் மட்டும்தான் ஊற்றிருந்தேன், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். உப்பு வந்து லாஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கூட உப்பு போட்டுக்கலாம். இப்போ இருக்க ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இதாகட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கறி வந்து வெந்திருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து சோம்பு வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து ஆட் பண்ணி ஒரு கலரை விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கறி வந்துச்சான்னு ஒருக்கா பார்த்துக்கிட்டேன். கறி வந்துடுச்சு. சரி, எதுக்காக தண்ணி கொஞ்சம் குறையணும்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான், கறி நல்லா இருந்துச்சு. ஒருக்கா பார்த்துக்குங்க. டாட்டா, பாய் பாய்.